தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. வெப்பச்சலனம் காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் லேசான அளவில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. காற்றின் சுழற்சி காரணமாக தமிழகத்தில் ஆங்காங்கே மழை கூடுதலாக நீடிக்க வாய்ப்புள்ளது என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மேலும் காலை முதலே தமிழகத்தில் வெப்பம் அதிகரித்து காணப்படுவதால் வெப்பச்சலனம் ஏற்பட்டு மாலையில் ஆங்காங்கே மழை பெய்யும் என்றும் கூறப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை வலுவடைந்து வருவதால் தென் தமிழகத்தில் கூடுதல் மழைக்கு வாய்ப்புள்ளது. இது தவிர வட தமிழகம் மற்றும் குறிப்பாக சென்னையில் மிதமான மழையோ அல்லது கனமழையோ பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.